மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சிரிசம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இந்த மாசி மாதம் தமிழ் மாதத்தில் புத பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருந்து அவர் எட்டாம் இடத்துல இருந்து மறுநாளே போயிடுறார் ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் பதினோராம் பத்தாம் இடத்துல தான் இருக்கார் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் பத்தாம் இடத்தில் இருப்பது பாக்கியமான ஒரு நிலை தொழில் உத்தியோகத்தை பற்றி தான் உங்களுக்கு திங்கிங் இருக்கும் எண்ணங்கள் இருக்கும் அதை அதை முனைப்போடு செயல்படுவீர்கள் மற்றபடி குரு பதினோராம் இடத்தில் சூப்பர் பத்தாம் இடத்தில் ராகு பகவான் விட சூப்பர் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ ஏழு குடையவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு குடையவன் குரு பதினோராம் இடத்தில் இருக்கிறார் இப்படி ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார் கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தமிழ் மாதம் ஆசி மாதம் கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்குமா அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் நல்லா இருக்கும் ராசிநாதன் ஒன்பதாம் இடம் பாக்கியமான ஒரு நிலை பத்தாம் இடம் தொழில் உத்தியோகத்தை பற்றியே உங்களுக்கு திங்கிங் இருக்கும் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் அதிலே குறிப்பாக பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறை அச்சகத்துறை டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் முதலுடைய ஆதிக்கம் அதாவது பள்ளி கல்லூரி யூனிவர்சிட்டி போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அதில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்கள் உள்பட படிக்கும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் இந்த மாதம் மிக மிக ஒரு உன்னதமான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார் எடுக்கின்ற முயற்சிகள் சிறிய முயற்சியாக இருந்தாலும் கூட அது பெரிய வெற்றியை தேடித்தரும் நீங்களே சந்தோஷப்படுவீங்க அசந்து போயிடுவீங்க வெளியூரிலிருந்து நல்ல தகவல் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அற்புதமான ஒரு காலகட்டம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கூடிய சூரியன் மூலாமலத்தையே பார்க்குறார் சூப்பர் அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள் இந்த கான்ட்ராக்டெலாம் எடுக்கிறாங்க பாருங்கள் சில பேர் முயற்சி எடுத்து க அரசு க கான்ட்ராக்டு ஸ்கூலு காலேஜஸ் பிரிட்ஜு இப்படி கட்டிடங்கள் கட்டுவாங்க கான்ட்ராக்டு ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தொழில் கிடைக்கும் அமையும் நாலாவிடம் கேது இருக்கிறார் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி வாகனங்கள் அதாவது சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி கடைசியில் பாதியில் நின்று போய் பழுதாக்கக்கூடிய செலவு மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்களுக்கு உடல் சுகவீனம் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் செலவினங்கள் ஏற்படும் ஐயா வீட்டுக்கு மெயின்டைன் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க மாதம் உள்ள அந்த மெயின்டைன் செலவு வர எவ்வளோ ஒதுக்கிருக்கீங்களோ அதை தான் செலவு பண்ண முடியும் அதுக்கு ரெட்டிப்பு மூணு மடங்கு செலவு காத்துட்ருக்கோம் இப்போ பைப்பு உடஞ்சி போயிருக்கோம் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கதவு தாழ்பால் போயிடுச்சு ஜன்னல் போயிடுச்சு ஃப்ளோரிங் ஒரு இடத்துல இதாகிடுச்சு இப்படி பல கம்ப்ளைண்ட் இருக்கிறதால நீங்கள் எதை செய்வீங்க எது ரொம்ப எசன்சியலோ அதை மட்டும் செய்யுங்க எல்லாத்தையும் எது போட்டு செஞ்சால் டபுள் செலவாகிடும் உங்களுக்கு பிபி சுகர் எகணும் ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கிறதால உங்களுக்கு நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் எச்சரிக்கையோடு இருங்க அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்குது பூர்வ புண்ணிய ஸ்தானம் குரு பார்வை சூப்பருங்க அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த மாதம் நினைச்சதை சாதிக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் இப்படி ஈடுபாடு உள்ளவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டெலாம் காசு போடுவாங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு நல்லது நடக்கும் குழந்த பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரித்து கொள்ளாதவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும் நல்லா படிக்கிறாங்க அவங்க வேக ஆரோக்கியம் வளர்ச்சி அவங்களுடைய கல்வி சிறப்பாக இருக்குதுன்னு அவங்க இன்ஸ்டிடியூஷன்லேருந்து நல்ல தகவல் வரும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் தியாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஒரு சிலருக்கு கடன் சுமை இருந்தால் விழி விதுங்க வைத்து விடும் விழிப்புணர்ச்சி தேவை அதே நேரத்தில் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் விளங்குகிறது ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார் ஏழு குடையவன் பதினொன்றில் இருக்கார் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதில் ஒரு வருமானம் சந்தோஷம் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜொல்சோ கொண்டு வரணும் அது ஒரு சந்தோஷம் ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏழுக்குடையவன் அந்த ஏழை குரு பார்க்கறது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏழு பதினொன்று லிங்க் இருக்கிறதால முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும் மொத்தத்தில் மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் செவ்வாய் உச்சம் பெற்று பதினோராம் இடத்தை பார்ப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லோருக்குமே இந்த மாதம் செங்கல் மலர் ஜல்லி ஆடுவர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு மாதம் அதுவே குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் சனி இணைவு தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாமே வழியும் ஆனால் சொந்த தொழில் தகப்பனாருடைய தொழிலை எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க இல்லை நீங்கள் தொழிலே பண்ணுறீங்க இண்டிவிஜுவலாக பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும் நீங்கள் நினைக்கிற இடத்துல கே எங்கே கடன் கேட்குறீங்களோ அந்த கடன் கிடைக்கும் அது வங்கியில் கேட்டாலும் சரி கவர்மெண்ட் மூலிமா சாதகமாக நீங்கள் லோன் வாங்கி நல்ல அற்புதமாக நீங்கள் தொழிலை உருவாக்கம் பண்ணலாம் விரிவாக்கம் பண்ணலாம் அல்லது நீங்கள் இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் ரொம்ப சிறப்பு பத்தில் ராகு இருந்தால் இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார் எக்ஸ்டென்ட் பண்ணுவார் இருக்கிற இடத்த மல்டிப்ளை பண்ணுறது தான் ராகுனுடைய வேலை நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு இடத்துல கடன் கேட்டிருப்பீங்க எங்கே கொடுக்க போகிறாங்க ஏதாவது ஒருத்தர் கொடுத்தா கூட வாங்கி அப்போ தொழில் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணலாம் தொழிலில் போடலான்னு நினைப்பீங்க அதை கேட்குற இடத்துலாம் காசு கிடச்சிடும் அப்போ கிடச்ச காசை வேணான்னு சொல்லுவீங்க அதை வாங்கி போட்டு இப்போ இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும் அப்போ தொழிலில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் நல்ல வ அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் போடுவீங்க சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திடுது வெளிநாடு போகணும்னு நினைப்பீங்க உங்களுக்கு என்ன ஏற்கனவே இருக்கும் இந்த வெளிநாடுக்கு சொந்த தொழில் பண்ண போறோம் இல்லை உத்தியோகத்துக்காக போறோம் அப்படின்னா நிச்சயமா போங்க அற்புதமான ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம் கட்டிப்பு பலன்களை பார்க்கலாம் இங்கே இருந்தால் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்கன்னா வெளிநாடு போனால் ஒன்றரை லட்சம் ரெண்டு எல்லாம் சம்பாதிப்பீங்க ஸோ ஒரு நல்ல சம்பாத்தியம் ஏற்படும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு அதை இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணுவோம் அதே நேரத்தில் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்து பதவி உயர்வு ஊதிய உயர்வுலாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும் இன்ஸ்டியூஷனுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இன்ஸ்டியூஷனில் நல்ல பேர் கிடைக்கும் பத்தாம் இடத்தை விரிவாக்கம் பண்ணுறாருன்னா தொழில் விரிவாக்கமாகவும் உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் கிடைக்கும் நல்லது நல்ல பேர் கிடைக்கும் அது பட்டங்கள் பதவிகள் தேடி வரும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் பிரம்மாண்டமாக இருக்கும் இதனால் வரைக்கும் தொழிலையோ உத்தியோகத்துலையோ இன்ட்ரெஸ்ட்டு இன்வால்மெண்ட்டு இல்லாத ஆள் நீங்கள் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இன்வால்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்ட்டாக வேலை பார்ப்பீங்க அதுதாங்க ஏன்னா பதினொன்றில் ராகு இருக்கார் இது பதினொன்றில் குரு இருக்கார் ராகுக்கு வீடு கொடுத்த குரு அப்போது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தொடாததெல்லாம் தொடங்கப் போகிறது வருமானம் என்பது ரெட்டிப்பு வருமானம் வரும் மனைவி மனைவி வழி சொந்தங்களால் வருமானம் சொத்துவத்துக்களால் வருமானம் அசையா சொ ஷேர் மார்க்கெட்டு இப்படி பல நிலைகளில் உங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் ரெண்ட்டு வீடு ரெண்டு விட்ருப்பீங்க இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் என்பது ரெட்டிப்பு வருமானம் வரும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு சந்திராசம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க இரவு பிரயாணத்தை செய்யாதீர்கள் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் மற்றபடி சந்திராஷ்டம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ தொழில் பண்ணுற இடத்துலையோ சூதனமாக நடந்துப்பீங்க அதனால் தலை எந்த ஒரு பிரச்சனையும் வராது தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் இந்த மிதுள ராசிக்கு இந்த மாசி மாதம் தமிழ் மாதம் அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்க போகிறது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க வெளிநாடு போனோமா வெளிநாடு போவீங்க உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் ஊ சொந்த தொழிலும் சிறப்பாக இருக்கும் திருமணம் வயதில் இருக்கும் அன்பர்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும் இப்படி பல நிலைகளில் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு பிள்ளையாரை சேவியுங்கள் சக்கர தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது